ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமர், Greenworld beauty academy. ஒரு ஆரஞ்சோட தோல் வந்து நம்ம ஃபுல்லாகவே வேஸ்ட் பண்ணிடுறோம். ஆரஞ்சு தோலை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஆரஞ்சு தோலை வச்சு நைட் க்ரீம் பண்ணலாம், ஃபேஸ் க்ரீம் பண்ணலாம். ஃபேஸை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கும். விட்டமின் இ இருக்கிறதால ஆரஞ்சு பீலில் நம்ம நிறைய மாஸ்க்கு அந்த மாதிரி எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம். பீல் ஆஃப் மாஸ்க் எல்லாம் வரும். ஸோ நம்ம வீட்டில் எப்படி ஹோம்மேடில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னா, ஆரஞ்சோட தோலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல், நான் ஒரிஜினல் ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். ஆலோவேரா ஜெல்லை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் அது ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கிட்டு அது கூட ஒரு vitamin E capsule ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஃபேஸில் அப்ளை பண்ணி முடிச்சு உங்களுக்கு ஒரு 15-20 மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். இதை நீங்கள் நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.